ஆட்சியிலே நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பெரிய நன்மையும் கிடைக்கப்படவில்லை. காளைகளை அடக்கக்கூடிய வீரர்கள் நிறைந்த பகுதி இதை. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடப்பதற்கு அண்ணா திமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டிலே தமிழகத்திலே போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கின்றது. கடுமையான நடவடிக்கை எடுங்கள். இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையா இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் என்று எச்சரித்தோம். இப்பெல்லாம் இந்த முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுக்கல. இப்பொழுது இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று நாங்க முதல்ல இதைத்தாங்க சொன்னோம். நாங்க சொன்ன போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த நிலைமைக்கு தமிழ்நாடு வந்திருக்காது. கண்ணகி நகர்ல, தென்னையில, கண்ணகி நகர்ல தூய்மை பணியாளர் திருமதி வரலட்சுமி அவர்கள் வந்து மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு இன்றைக்கு நாட்டு மக்களையும் பாதுகாப்பு இல்லை, அந்த மின்சாரத்துறையும் முழுமையா செயல்படுவதற்குரிய சூழ்நிலையும் ஏற்படுத்தலை. அதனால இன்றைக்கு ஒரு உயிர் போயிருக்குது. மக்களை, தமிழகத்தை, மக்களை ஆயிரம் கோடி இதுல பல்வேறு திட்டப்பணிகளை எடுத்து இந்த திருச்சி மாநகரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் அதோட தாலிக்கு தங்கம் ஒரு சவரன். அதை ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. மாண்பு அம்மாவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு இதை சிந்தித்து திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று நிறைவேற்றினார்கள். சுமார் ஆறு லட்சம் பேர்களுக்கு அதிமுக ஆட்சியில இந்த திட்டத்தின் வாயிலாக நன்மை கிடைச்சது. அதையும் நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அதுக்கு பிறகு ஸ்டாலின் என்ன நினைச்சாரோ தெரியல, சட்டை கிழிச்சிட்டு வீதியில் நடந்து போறார். சட்டை கிழிச்சிட்டு வீட்டில். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய பேராதரவை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அதிமுக தரு தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அப்ப சட்ட வேஸ்ட் ரெண்டு கிழிச்சிக்கிட்டு சாலையில போக போறார். தமிழகத்தை மக்களை தமிழகத்தை
ஐயா கொஞ்சம் கொடியை இறக்குங்கப்பா.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி இந்த சிறப்பான எழுச்சி பயண கூட்டத்திலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் mp சகோதரர் ப குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவையினர் அருமை சகோதரர் பி தங்கமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு எஸ் செம்மலை அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் mla அருமை சகோதரர் திரு காமராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சட்டப்பேரவையினர் அருமை விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரி திருமதி எஸ் கோகுலேந்திரா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் எம்எல்ஏக்கள் திரு சந்திரசேகர் அவர்களே, திரு சி சின்னசாமி அவர்களே, திரு எஸ் எம் பாலன் அவர்களே, மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் திருமதி ரீனா செந்தில் அவர்களே, திருமதி ஐ விஜயா அவர்களே, Thiru V T M Arun Nehru அவர்களே, Thiru T N T Natesan.